வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்று ஜுன் பதினேழு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே சிந்தனை குறித்து சிந்திக்க சொல்கிறார். வாருங்கள். சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே என்று சிந்திக்க வேண்டும். எதற்காக சிந்திக்க வேண்டும்? சிந்தனை என்றால் என்ன? சிந்திப்பது எப்படி என்றெல்லாம் நீங்கள் இந்த பாடலை கேட்டவுடன் திருப்பி கேட்பதே சிந்தனையின் தொடக்கம்தான். சிந்தனை என்பது வெறுமனே யோசிப்பது என்று ஆகாது. சிந்தனை என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு, அந்த வாழ்க்கை பாதையிலே நாம் நடக்கும்போது தடம் மாறாமல் தடுமாறாமல் எப்பொழுதும் கவனத்தோடு இருக்கக்கூடிய அந்த யோசனை, அது யோசனைக்கும் ஒரு படி மேலே என்பது, அதுதான் சிந்தனை. சிந்திப்பது என்பது ஆரம்பத்தில் எளிதாக இருப்பதில்லை என்று சொன்னால், புலன் கவர்ச்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அந்த வகையிலே மயக்கமுற்ற நிலையிலே நம்முடைய வாழ்க்கை பாதை இழுத்து இழுப்புக்கெல்லாம் சென்று கொண்டிருக்கும் என்பது உண்மைதான். எப்படி ஒரு டூ வீலர் ஓட்ட ஆரம்பிக்கும் போது முதலில் பேலன்ஸ் கிடைப்பதில்லை, பிற்பாடு பேலன்ஸ் தானாக கிடைக்கிறதோ அது போல என்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அப்படி முதலில் ஆரம்பிக்கும் போது கடினமாக இருந்தாலும் கூட போக போக மிக எளிதாக அது பழக்கத்தில் வந்துவிடும் என்பதுதான் உண்மை. அப்படி என்றால் சிந்திப்பது என்பது, சிந்தனை செய்வது என்பது ஏன் அவசியம்தானா என்கிற உங்களுடைய அடுத்த கேள்விக்கு பதிலாக அருள் தந்தை அவர்கள் கூறுவது, வெள்ளம் வருகிறது, வெள்ளம் வரும்போது அதனை அப்படியே விட்டுவிட்டு வேடிக்கை பார்ப்பதென்றால் அது நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் அழித்து விடும் அல்லவா? எனவே அந்த வெள்ளத்தை எப்படி கையாள்வது, எப்படி கட்டுப்படுத்துவது, ஆஹ் நாம் எதனை கைப்பற்றி நம்மை காப்பாற்றிக் கொள்வது என்றெல்லாம் முன்கூட்டியே யோசனை, அது அதற்கு மேலே சிந்தனை என்பது. அந்த சிந்தனை அவசியம். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை இழுத்து இழுப்புக்கெல்லாம் செல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியையும் கொண்டு வரும் என்று என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அப்படி வெற்றிகரமான வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் பெற வேண்டுமானால் தொடர்ந்து சிந்தனையோடு வாழ வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்வதை தன்னுடைய வேதாத்திரியத்தில் ஒரு கோட்பாடாக வைத்திருக்கிறார். அது இந்த உலகமே, உலக மக்கள் மொத்தமே அரசாட்சிகள் எல்லாம் சிந்தனையோர் வழி வாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்கிறார். அந்த வகையில் சிந்தனையோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து தக்க நேரத்தில் சீர்திருத்தமும் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுகிற தத்துவஞானி அவர்களின் கருத்தை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.